தேனி மாவட்டம் கூடலூர் அருகே கள்ளச்சாராய ஊரல் அமைத்து விற்பனை செய்த கணவன் மனைவியை போலீசார் கைது செய்துள்ளனர். தேனி மாவட்டம் கூடலூர் நகர் பகுதியிலிருந்து கேரளாவிற்கு செல்லும் குமுளி தேசிய நெடுஞ்சாலையில் தம்மணம்பட்டியின் அருகே சாலையோர பழக்கடையில் கள்ளச்சாராயத்தினை ஊரல் அமைத்து விற்பனை செய்து வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கூடலூர் தெற்கு காவல் நிலைய போலீசார் அந்த பகுதியில் உள்ள கடைகளை தீவிர சோதனை மேற்கொண்டுள்ளனர். அப்போது முல்லை பெரியாற்றின் கரையோர பாலத்தின் அருகே உள்ள பழக்கடையில் திராட்சை பழங்களின் கழிவுகளை ஊற வைத்து கள்ளச்சாராயம் தயாரிக்கும் தோணியில் கருப்பட்டி மற்றும் ஈஸ்ட் போன்ற ரசாயன பொருட்களை பயன்படுத்தி சுமார் எண்பது லிட்டர் அளவுள்ள ஊறல் தயாரித்து அப்பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு ரூபாய் இருநூறு முதல் ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்தது தெரியவந்துள்ளது. அதன் அடிப்படையில் மேலும் நடவடிக்கை எடுத்த போலீசார் கூடலூர் காலனி பகுதியைச் சேர்ந்த சந்திரன் மற்றும் அவரது மனைவி ஜீவிதா ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து கணவன் மனைவி இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இயற்கை முறையில் ஒயின் தயாரிப்பதாக கூறி கள்ளச்சாராய ஊரல் அமைத்த கணவன் மனைவி கைதான சம்பவம் அப்பகுதியில் பெரிதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.